கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா இந்த லேடியா என மாண்புமிகு அம்மா கேள்வி எழுப்பிய நிலையில் தற்போது அமைச்சர்களோ மோடியை டாடி என கூறுவது பெரும் அவமானம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பிருந்தா காரத் கடுமையாக விமர்சித்துள்ளார். நாகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிதியளிப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் திருமதி பிருந்தா காரத் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் மோடியா இந்த லேடியா என மாண்புமிகு அம்மா சவால் விடுத்தார் என்றும், ஆனால் தமிழக அமைச்சர்களோ மோடியை டாடி என கொண்டாடுகின்றனர், இதைவிட அவமானம் வேறு ஏதாவது உண்டா என கடுமையாக விமர்சித்தார். மேலும் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வர முடியாத மோடி தேர்தலுக்காக நான்கு முறை தமிழகம் வந்துள்ளார் என்றும் குறிப்பிட்டார். கேரளாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது பாதிக்கப்பட்டோருக்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்பட்டன என்றும், ஆனால் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட இங்கு இதுவரை ஒரு வீடு கூட கட்டப்படவில்லை என்றும் திருமதி பிருந்தா காரத் அரசை கடுமையாக சாடினார்.
Lady or Modia? You remember? And then she answered, in the Lady Dan, that same party, they have forgotten their Amma and what she said. Today their leaders are shamelessly saying, we have got a daddy and that daddy is Modi.
Kanyakumari மாவட்டம் தக்கலையில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கட்சியின் அரசியல் விளக்க பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் திரு பிரகாஷ் காரத் பங்கேற்று பேசினார். மோடி அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு உதவுவதோடு அம்பானி, அதானி போன்ற பணக்காரர்கள் இந்தியாவின் இயற்கை வளங்களை சுரண்டுவதற்கும் ஆதரவாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார்.
It is the Ambanis or the Adanis, they are being given free rein to loot the natural resources of the country. The ruling party and Narendra Modi, who promised that every year they will generate new jobs to the tune of two crores every year. That is, in the course of five years, ten crore new jobs will be created in our country. But what has happened? All these figures and data shows that unemployment today is at the highest level since the last forty-five years. And the government has suppressed this data.